அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மலர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தஹா முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர்வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் நம்மை அமர செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, உலகத்தில் வாழுகிற காலத்தில் நல்லவர்களாக வாழ வேண்டும். பிறரை பார்க்குகிற பொழுது நல்லவர்களாகவே பார்க்க வேண்டும். தீய எண்ணம் கொண்டு பார்க்க வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆனால் இன்னைக்கு எப்படி ஆகி போச்சு அப்படின்னா, நல்லவனும் பிறரை பார்க்கிற பொழுது கெட்டவனாக பார்க்கிறான், கெட்டவனும் பிறரை பார்க்கிற பொழுது ந கெட்டவனாகவே பார்க்கிறான். யாரு கெட்டவன் யாரு நல்லவன் அப்படின்னு யாரும் யாரையும் புரிய முடியல. ஏன்னா மனிதர்கள் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு விதமாக இருக்கிறார்கள். இப்படித்தான் ஒரு ஊரில் கடுமையான மழை பொழிந்து கொண்டிருக்கிறது, இடி இடித்து கொண்டிருக்கிறது, மின்னல் அடிக்கிறது. மக்கள்லாம் விளங்குறாங்க, இன்னைக்கு ஏதோ ரொம்ப மழை பெய்யுதே, இடி இடிக்குதே, நம்ம வீடுகளில் இருந்தால் இடிஞ்சு விழுந்தாலும் விழுந்துரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஊருடைய ஒதுக்குப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு திருமண மண்டபத்தில் போய் அந்த ஊர்க்காரங்க எல்லாரும் தஞ்சம் போக வந்துடலான்னு சொல்லி தஞ்சம் புகழ்றாங்க. பார்க்குற மழை காலத்தில் அரசாங்கம் உத்தரவிடும், ஏரிக்கரை ஊர் இருக்கிறவங்கெல்லாம் அரசாங்கம் ஒதுக்கப்பட்ட இடத்துல இந்த இடத்துல போய் உட்காருங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த ஊரில் ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு திருமண மண்டபத்தில் போய் அந்த ஊர் மக்கள்லாம் போய் உட்காந்துக்கிட்டாங்க. உட்கார்ந்தா இடி நிற்கிற மாதிரி இல்லை, மின்னலும் நிப்பாட்டுற மாதிரி இல்லை, மழையும் பொழுந்து கொண்டே இருக்கிறது. இப்போ என்ன யோசிச்சு பார்க்குறாங்கன்னா, ஒருவேளை இதில் நல்லவனும் கெட்டவனும் சேர்ந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோமே, கெட்டவனுக்கு விழக்கூடிய இடி மொத்தமாக விழுந்துருச்சு அப்படின்னா எல்லாரும் செத்து போயிடுவோமே அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் ஆசை. இப்போ யார் நல்லவன் கெட்டவன் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது அதில் ஒரு பெரிய ஆள் சொன்னார், அந்த மண்டபத்துக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தா ஒரு ஒரு மரம், பெரிய மரம் நிற்கிது. அந்த மரம் பொதுவாக இடி விழுந்துச்சு அப்படின்னா மரத்து மேலே தான் விழும். மழை பொழிகிற நேரத்தில் மரத்துக்கு கீழே நிற்கக்கூடாது, தஞ்சம் போகக்கூடாதுன்னு சொல்லி அரசாங்கமே உத்தரவு விடும். என்ன காரணம் அப்படின்னா, இடி வந்து உயரமான பச்சை மரங்கள்லாம் அதிகமாக விழும் அப்படிங்கிறதுனால மரத்துக்கு கீழே நிற்கக்கூடாது. ஒரு ஆள் சொன்னார், நல்லவனா கெட்டவனான்னு பார்க்குறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, மண்டபத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆளும் போய் அந்த மரத்தை போய் தொட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் போடுறாங்க. எல்லோருக்கும் பயம், என்ன செய்யறது? அதில் எந்த ஆள் ஆலோசனை சொன்னானோ அந்த ஆள் முதல்ல வேகமாக போய் அந்த மரத்தை தொட்டுட்டு வந்துட்டான். சப்ப இவன் நல்லவன், ஏன்னா இவன் போய் அவன் தொட்டு இடி விழுந்து அவன் செத்து போயிட்டானா அவன் கெட்டவன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு ஆளை போய் தொடரணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்தாங்க. இந்த உத்தரவு கொடுத்த உடனே ஒரு ஆள் போனார், வேகமாக போய் மரத்தை தொட்டார், தன்னுடைய அந்த திருமண மண்டபத்துக்கு வந்துட்டார். இப்போ இவர் கெட்டவர் இல்லை அப்படின்னு முடிவாயிடுச்சு. இப்படி ஒவ்வொருவராக இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் மரத்தை தொடுறது, வேகமாக வந்துடுறது. எல்லாரும் வந்துட்டாங்க, இடி விழுந்த மாதிரியும் இல்லை, எவனும் செத்த மாதிரியும் தெரியல. கடைசி ஒரே ஒரு ஆள் மட்டும் இருக்கார், அவர் போய் தொடணும். எல்லா மக்களும் நினைக்கிறாங்க, எல்லாரும் தொட்டு வந்துட்டோம், எல்லாரும் நல்லவன், இவன் மட்டும் கெட்டவனாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போப்பாங்கிறாங்க. அவனுக்கும் பயம், எல்லாரும் தொட்டுட்டு வந்துட்டான், தப்பிச்சுக்கிட்டான், நான் மட்டும் நினச்சி போகிறோம், தொட போகிறோம், ஒருவேளை இடி விழுந்து செத்துட்டோம் அப்படின்னா நாம தான் கெட்டவனாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போக மாட்டேன் அப்படிங்கிறான். ஏன்னா கடைசியில் இருக்கானே, எப்படி இடி விழ போதும் சாவ போகிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவனை தள்ளுறாங்க, அவன் போக மாட்டேங்கிறான். வேற வழி இல்லாமல் இழுத்து பிடிச்சி வெளியே தள்ளி விட்டாங்க, போடா மரத்தை தொட்டுவிடா அப்படின்னு சொல்லி.
வேகமாக போய் மரத்தை தொட்டான் பாருங்க. தொடுற நேரத்தில் இடி மண்டபத்தில் விழுந்து எல்லாரும் செத்து போயிட்டான். இடி மண்டபத்தில் விழுந்து செத்து போயிட்டான். அப்போ தான் மரத்தை தொட்ட நினச்சான், நல்ல வேளை அல்லாஹ் நம்மளை காப்பாற்றிட்டான், நம்ம மரத்தை தொட வந்து இடி அங்கே மண்டபத்தில் விழுந்து அவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க, நம்ம தப்பிச்சுக்கிட்டோம், இப்போ நம்மளும் அல்லாஹ் ஏற்றுக்கிட்டான் போல தெரியுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் தப்பிச்சுக்கிட்டான்னு சொல்லி ஒரு கதை ஒன்று படித்தேன். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நபிகள் நாயகம் செல்லதான் சொல்லுவாங்க, எந்த மூமினை பார்த்தாலும் நல்லெண்ணத்தோடு பாருங்க, அவனை பார்க்கும் போதே தீயெண்ணத்தோடு பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் என்ன எண்ணத்தில் பார்க்கிறீர்களோ அந்த எண்ணத்தில் அவன் பிரதிபலிப்பான். எனவே கெட்டவனாக இருந்தாலும் கூட நல்லவனாகவே பாருங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வஃபாத் ஆயிட்டாங்க. அதுபோன்று அபூ தாலிப் ரலியல்லாஹு தஆலா வஃபாத் ஆயிட்டாங்க. மக்கள் மக்கால ரொம்ப குடைச்சல் ஜாஸ்தியாக போச்சு. சரி, இங்குள்ள மக்கள் தான் இஸ்லாத்தை சொன்ன ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தாயிஃபுக்கு போகலான்னு போனாங்க. அங்கே போனால் எல்லா மக்களும் கல்லால் அடி, ரசூலுல்லாவோட உடம்புல ரத்தம் வடிய ஆரம்பிச்சிருச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா, உத்துபா ஷைபா இந்த ரெண்டு பேரும் தாயிஃபில் தான் இருந்தாங்க. இந்த ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்கன்னா, ரசூல் அடிபட்டு காயப்பட்ட உடனே கொஞ்சம் ஈவு இறக்கம் வந்து தன்னுடைய வேலைக்கார அத்தாசுன்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய வேலைக்கார்ட்ட, எப்பா நம்ம தோட்டத்தில் திராட்சை பழம் இருக்குது, ஒரு கொத்து எடுத்துகிட்டு போய் அந்த முகமது கல்லால் அடி வாங்கி எனர்ஜி எல்லாம் போயிடுச்சு, இந்த அந்த திராட்சை பழம் கொத்தை கொண்டு பேரிச்சம்பழம் கொத்தை கொண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அத்தாசுங்கிற என்ன செய்றாருன்னா, ஒரு கொலை பேரிச்சம்பழத்தை எடுத்து வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கிறார். ஸல்லல்லாஹு கடும் பசி, கடும் வேதனை வேற, என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரிச்சம்பழத்தில் ஒன்றை எடுத்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி வாயில வைக்கிறாங்க. சொன்ன உடனே அத்தாசுங்கிற ஆளு ஆச்சரியமாக பார்த்துட்டு கேட்குறாரு, என்ன முகம்மது யாரும் சொல்லாத ஒரு வார்த்தையை சொல்லி சாப்பிட்றீங்க அப்படின்னு உடனே ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இது வந்து இறைவனை இறைவன் பெயரை கொண்டு நான் சாப்பிடுகிறேன் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் விளக்கம் சொல்லிட்டு, உனக்கு எந்த ஊருப்பா, நீ எந்த மதத்தில் இருக்கிற அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், அந்த அத்தா சொல்கிறாரு, எனக்கு வந்து நான் வந்து நசராணி, நான் நசாராவை சார்ந்தவன், ஊர் வந்து நைனுவா என்று சொல்லக்கூடிய ஊர்லேருந்து நான் இங்கே வேலைக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்த நைனுவால தானே யூனுஸ் இப்னு மத்தா என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர் வாழ்ந்தார் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஊர் சார்ந்தனோப்பா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. இப்போ நான் அந்த ஆள் கேட்குறேன், அத்தாஸ் கேட்குறாரு, நைனுவான்னு சொன்ன உடனே யூனுஸ் இப்னு மத்தா நல்லவர் வாழ்ந்த ஊருன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட மீண்டும் கேட்கிறார். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஹுவ நபியுன், அவர் நபி. யார்? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நபியா வாழ்ந்தாங்க. வ அன நபியுன், நானும் நபி தான், அவருக்கு நான் சகோதரன் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்ன உடனே யாருக்குமே நைனுவா நைனுவா பற்றி தெரியல. நைனுவால யூனுஸ் ஒரு நபி வாழ்ந்தாங்க அப்படிங்கிற மக்களுக்கு தெரியல. இங்கே ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே ஆச்சரியப்பட்டு போயிட்டார். உடனே என்ன செஞ்சார் அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹுடைய நெத்தியில கையில காலில் விழுந்து முத்தம் கொடுக்க ஆரம்பிச்சார். யாரு? இந்த அத்தாசுங்கிற நசாராவை சார்ந்த அந்த மனுஷன் முத்தம் கொடுத்துட்டார். இந்த முத்தம் கொடுக்குற காட்சி யார் பார்க்குறான்னா, உத்துபா ஷைபா என்று சொல்லக்கூடிய அந்த பேரிச்சம்பழம் கொஞ்சம் கொடுத்து விட்டாங்கல்ல, அந்த ஆள் பார்த்துட்டே இருக்கான். பேரிச்சம்பழம் தான்டா கொடுக்க சொன்னோம், இவன் போய் அந்த ஆள் தலையில் முத்தம் கொடுக்குறான், கையில் முத்தம் கொடுக்குறான், காலில் முத்தம் கொடுக்குறானே, என்னன்னு தெரியல, வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே தன்னுடைய வேலைக்காரனை கேட்டாங்க, ஏப்பா உன்கிட்ட பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம் தானே கொடுக்க சொன்னேன், அதை கொடுத்துட்டு அவர்கிட்ட உனக்கு என்ன பேச்சு வேண்டியிருக்குது, ஏன் கை காலில் முத்தம் கொடுத்த அப்படின்னு சொன்னோடனே அவர் சொன்னார், அவர் சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லான்னு சொல்லி சாப்பிட்டாரு, யாருமே சொல்ல மாட்டாங்களே, வார்த்தை புதுசாக இருக்கான்னு கேட்டேன். அவர் சொன்னார், இது வந்து இறைவனை துதிச்சு சாப்பிடுது அப்படின்னு சொன்னார். இப்போ என் பேரை கேட்டார், என் ஊரை கேட்டார். நான் என் பேரும் சொன்னேன், ஊரும் சொன்னேன், எந்த மதம் கேட்டார். இப்போ இந்த மதத்தையும் சொன்னேன். சொன்ன உடனே, ஓ இந்த ஊரா, அந்த ஊரில் யூனுஸ் இப்னு மத்தான்னு சொல்லி ஒருத்தர் வாழ்ந்தாருன்னு சொல்லி எங்கள் முன்னா முன்னோர்கள் காலத்தில் வாழ்ந்த ஒரு நபியை பற்றி சொன்ன எனக்கு ஆச்சரியமாகி போச்சு. அந்த செய்தி வேறு யாருக்கும் தெரியாது, நல்லவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். எனவே அவர் நல்லவர் என்பதால் நெத்தியில் கையில் காலில் முத்தம் கொடுத்தேன் என்று சொல்லவுடன் அவங்க கோவப்பட்டானுங்க, கடைசி வேலையை விட்டு நீக்கினாங்கிறது ஒரு நீண்ட நிகழ்ச்சி. எதற்கு சொல்வர்கள் என்று சொன்னால், அருமையான மக்களை செல்லதான் சொல்றாங்க, யூனுஸ் ரதி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நல்ல மனிதர் என்று சொல்லி சொன்னது மட்டுமல்ல, அவர் அவரை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும் என்று சொன்ன பொழுது அவரும் நபி நானும் நபி என்று சொன்னவுடன் நல்லவரின் விளங்கின உடனே அந்த ஆள் என்ன செய்றாருன்னா, நெத்தியில கையில காலில் முத்தம் கொடுத்தார் அப்படின்னா யோசிச்சு பார்க்கணும், நல்லவருடைய கரத்தில் முத்தம் கொடுப்பது சஹாபாக்கள் காலத்தில் இருந்தது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். காலில் முத்தம் கொடுக்கிறது அவசியம் இல்லை, இன்றைக்கு தவிர்க்க வேண்டிய ஒரு சொல்றது செயல்தான். ஆனால் ஸல்லல்லாஹு காலத்தில் முத்தம் கொடுத்தாங்களா அப்படின்னா இந்த அத்தாஸ் முத்தம் கொடுத்திருக்கார் அப்படிங்கிறத ஹதீஸ் நமக்கு தெரிய தெளிவாக சொல்லப்படுகிறது. எதற்கு சொல்வர்கள் சொன்னால், உலகத்தில் வாழுகிற பொழுது நாம் நல்லவர்களாக வாழ வேண்டும். நாம் நல்லவனோ கெட்டவனோ பிறரை பார்க்கிற பொழுது நல்லவர்களாகவே பார்க்க வேண்டும். தீயவர்களாக பார்த்தோம் என்று சொன்னால் அது நமக்கு அவரிடத்தில் இருக்கக்கூடிய தீய செயல்தான் பெரிதாக தெரியுமே தவிர நல்ல செயல் நமக்கு பெரிதாக தெரியாது என்பதால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒரு மூமினை பார்த்தா நல்ல எண்ணங்களோடு பாருங்கள், தீய எண்ணத்தோடு பார்க்காதீர்கள். தீய எண்ணத்தோடு பார்ப்பவன் நல்ல மூமினுக்கு அழகல்ல என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எல்லோரையும் பார்க்கிற பொழுது நல்லெண்ணத்தோடு பார்க்க வேண்டும். நம்மை நாம் பார்க்கிற பொழுது நாம் ஒரு பாவியாக, ஒரு குற்றவாளியாக ரப்பிடத்தில் நாம் போய் எப்படி பதில் சொல்ல போகிறோம் என்கிற எண்ணத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் நம்மை சீர்திரு சீர்திருத்தத்திற்கு அது மிகப்பெரிய வழிகாட்டியாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட நல்ல மனப்பக்குவத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.